இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி பற்றிய தகவல், சரிங்களா? மஞ்சள் தூளில் என்ன விட்டமின்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா vitamin B six and vitamin C வந்து அதிக அளவில் இருக்குது. விட்டமின் பி சிக்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நோய் எதிர்ப்பு திறனுக்கும் மூளையினுடைய செயல்பாட்டுக்கும் மிக முக்கியமானதான் விட்டமின் பி சிக்ஸ். அந்த விட்டமின் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி இருக்குது, நோய் எதிர்ப்பு திறனை வந்து அதிகரிக்கக்கூடியது. இதை தவிர தாதுக்கள்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் இருக்குது, ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தக்கூடியது, இரும்பு சத்து இருக்குது, இரத்த சிகப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடியது. இதை தவிர இதில் வந்து பக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. கண்டிப்பாக செல் சேதப்படாமல் செல்கள் ஆரோக்கியத்தை காக்கக்கூடிய திறன் வந்து மஞ்சள்களில் இருக்குது. அது தவிர இல்லை குர்குமின் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த குர்குமின் என்ன செய்யணும்னா புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடியது.
மஞ்சள் பொடியில் வந்து பார்த்திங்களா இவ்வளவு ஆபத்தான விஷயங்கள் மஞ்சள் பொடி இருக்குது. மஞ்சள் பொடி நல்லது தான், ஆனால் அளவுக்கு அதிகமாக ஆகும்போது இப்போ நான் சொன்ன நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதை தவிர மஞ்சள் பொடியை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் பொடி கண்டிப்பாக அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைவாக இருக்குது. ஏதாவது காயம் வந்தாலே நம்ம வந்து மஞ்சள் பொடியை தான் பூசுவோம். கண்டிப்பாக அது வந்து அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இல்லை குர்குமின் அப்படிங்கிற ஒரு மூலக்கூறு இருக்குது. அந்த குர்குமின் என்ன செய்யணும்னா உடலில் இருக்கக்கூடிய அலர்ஜியை வந்து குறைக்கக்கூடிய திறன் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த குர்குமின் வந்து புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய திறனும் இந்த மஞ்சள் பொடியில் இருக்குது. இது தவிர மஞ்சள் பொடி வந்து நம்முடைய செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. மலச்சிக்கல், அஜீரணம் இந்த பிரச்சனையை வந்து சரி செய்யும். அது மட்டும் இல்லை, இதில் விட்டமின் சி இருக்குது, கூடவே பி சிக்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய திறன் மஞ்சள் பொடிகளில் இருக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுலையும் இது ஒரு மிக முக்கிய பண்பு வகிக்குது. சரும ஆரோக்கியம் எல்லாருக்குமே தெரியும், மஞ்சள்னாலே சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளி இந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். சரும ஆரோக்கியத்திலும் மஞ்சள் பொடிகள் வந்து ஒரு மிக முக்கிய பண்பு வகிக்குது. மூளை ஆரோக்கியத்துக்கு மஞ்சள் பொடி நல்லது. அதுவும் வந்து இந்த அல்சைமர் நோயின்னு சொல்லுவோம் இல்லை, அல்சைமர் நோய்னா நமக்கு நினைவாற்றல் குறையிறோம்.
இப்போ நடந்த விஷயத்த கூட சீக்கிரமாக மறந்து போவாங்க இல்லையா? அந்த ஞாபகத்திறன் குறையிறத வந்து நம்ம அல்சமைர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நோயை வந்து சரி செய்யக்கூடிய திறன்களும் கண்டிப்பாக இந்த மஞ்சள் பொடிகளில் இருக்குது. சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்து கட்டுப்பாடாக வச்சிருக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாகும் போது சர்க்கரையினுடைய அளவை குறைக்கும். அதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு கண்டிப்பாக மஞ்சள் பொடி ஒரு நல்ல விஷயம்தான். இதை தவிர இரைப்பை குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய திறனும் இந்த மஞ்சள் பொடிகளில் இருக்குது. இது இது தவிர இல்லை சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து செல் சேதப்படுவதை தடுக்குது, சரிங்களா? நம்ம செல்கள் சேதப்படுவதை தடுக்கக்கூடிய திறன்களும் இந்த மஞ்சள் பொடியில் இருக்குது அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மஞ்சள் பொடியில் இருக்குது. ஆனால் நம்ம கடையிலேருந்து ஒரு மஞ்சள் பொடி, எந்த மசாலா பொடி வந்து கடையிலேருந்து வாங்கினாலும், மிளகு பொடி, மல்லிப்பொடி, எந்த மிளகு பொடி வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கினாலும் அந்த பேக்கெட் இருக்கும் இல்லையா, நம்ம வாங்கக்கூடிய அந்த பேக்கெட், அந்த பேக்கெட்டில் வந்து எஃப்எஸ்எஸ்ஏஐ இந்த குறியீடு இருக்கான்னு பார்க்கணும். இந்த எஃப்எஸ்எஸ்ஏஐ இந்த குறியீடு எதுக்கு வந்து வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்ம அந்த இந்த உணவு பாதுகாப்பு தரநிலை ஆணையம் கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம். அப்படிப்பட்ட அந்த பேக்கெட்டில் அதில் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து மசாலானுடைய த இதை வந்து செக் பண்ணுவாங்க. கலப்படம் அதிகமாக கலந்ததா, கலப்படம் கலக்காததா, சுத்தமானதா, அந்த இதை வந்து பரிசோதித்து அதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அங்கீகாரம் தான் எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படிங்கிற ஒரு முத்திரை. அந்த முத்திரை வந்து நம்ம வாங்கக்கூடிய அந்த மசாலா பொடிகள், மஞ்சள் பொடிக்கு அந்த கவரில் இருந்துச்சுன்னா தான் அது கண்டிப்பாக தரமான மஞ்சள் பொடி அப்படின்னு வந்து நம்ம பார்த்து வாங்கலாம், சரிங்களா? அதனால் மஞ்சள் பொடி வந்து கடையிலேருந்து வாங்கும்போது கண்டிப்பாக அந்த கவரில் வந்து எஃப்எஸ்எஸ்ஏஐ இந்த குறியீடு இருக்கணும். இது வந்து நம்ம இந்திய அரசாங்கம் அந்த அந்த உணவுப் பொருளை வந்து என்ன தரம் தரத்துக்கு கொடுக்கக்கூடிய நல்ல தரமாக இருந்தால் மட்டும்தான் இது கொடுப்பாங்க. இந்த இருந்தால் மட்டும் மஞ்சள் பொடிகளை வாங்கிக்கோங்க. இதை தவிர இந்த மஞ்சள் பொடியில் என்னத்தை கலப்படம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கோதுமை மாவு வந்து சில மஞ்சள் பொடிகளில் கலப்படம் பண்ணுவாங்க. இதை தவிர இல்லை வந்து மெட்டானில் மஞ்சள் அப்படின்னு வந்து ஒன்று சேர்க்குறாங்க. மெட்டானில் மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு செயற்கை நிறமி, ஒரு கெமிக்கல், சரிங்களா? அது வந்து இந்த மஞ்சள் பொடிக்கு நிறத்தை அளிக்கிறதுக்காக சேர்க்கப்படக்கூடிய ஒரு கெமிக்கல் தான் மெட்டானில். அது வந்து மஞ்சள் பொடிகளில் சேர்க்குறாங்க. இதை தவிர வந்து let chromate அப்படிங்கிற ஒரு இன்னும் ஒரு கெமிக்கலை சேர்க்குறாங்க. அது வந்து காரியம் சார்ந்த ஒரு கெமிக்கல். இந்த let chromate என்ன செய்யும்னா மஞ்சள் பொடிக்கு வந்து இந்த பிரகாசமான ஒரு மஞ்சள் நிறத்தை கொடுக்கும். நல்ல பிரைட்டான மஞ்சள் நிறத்தை வந்து இந்த let chromate தான் கொடுக்கும். இந்த லெட் குரோமேட்டை என்ன செய்வாங்கன்னா மஞ்சள் பொடியில் வந்து கலக்குவாங்க. இதுவும் ஒரு நச்சு வாய்ந்த ஒரு கிருமி தான். இதை தவிர இந்த மஞ்சள் பொடிகளை வந்து சுண்ணாம்பு தூள் வந்து கலக்குவாங்க. சுண்ணாம்பு தூள் எதுக்கு கலக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோட எடையை வந்து அதிகரிக்கிறதுக்காக, எடையை கூட்டி காட்டுறதுக்காக சுண்ணாம்பு தூள் க கலப்பாங்க. இதை தவிர இதில் வந்து காட்டு மஞ்சள் அப்படிங்கிற ஒரு ஒரு வேர் கல் கலப்பாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடியினுடைய ஒரு வேர், அது வந்து உண்மையான மஞ்சள் கிடையாது, அது வந்து காட்டு மஞ்சள். அதையும் என்ன செய்வாங்கன்னா பொடி சேர்த்து இந்த மஞ்சள் பொடிகளை கலக்குவாங்க. இப்படி இந்த மெட்டானில், let chromate, சுண்ணாம்பு, காட்டு மஞ்சள், கோதுமை இப்படியெல்லாம் மஞ்சளை வந்து கலப்படம் பண்ணுவாங்க. நம்ம வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் வந்து சுத்தமான மஞ்சளா இல்லை கலப்படம் செய்யப்பட்ட மஞ்சளா, அதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணீரில் மஞ்சள் பொடி போட்டு கலக்கும்போது தூய்மையாக இருக்கக்கூடிய மஞ்சள் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் க தண்ணியினுடைய கலரை சேஞ்ச் பண்ணும். ரொம்ப டார்க் மஞ்சள் ஆகாது. ஒரு லைட்டாக ஒரு மஞ்சள் கலரை கொடுத்துட்டு அடியில் அப்படியே படிம மாதிரி படியும். அப்படி படிச்சுன்னா அது வந்து தூய்மையான மஞ்சள். இல்லை அது வந்து நல்ல ரொம்ப அடர்த்தியான ஒரு மஞ்சள் நிறத்தை கொடுத்ததுன்னா அது வந்து நச்சு கலக்கப்பட்ட கெமிக்கல் நிறைஞ்ச மஞ்சள் தூள் அப்படின்னு வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். நல்ல மஞ்சள் இது, கெட்ட மஞ்சள் இது அப்படின்னு வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் பொடியை சோதனை பண்ணி பாருங்கள். நம்ம வச்சுருக்கிறது ஆரோக்கியமான மஞ்சளா இல்லை கலப்படம் கலந்த கெமிக்கல் நிறைந்த மஞ்சளா அப்படின்னு. மஞ்சள் வந்து ஒரு நாள் எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரம் மில்லிகிராம் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடியை வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஒரு நாள் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதை விட அளவுக்கு அதிகமாக மஞ்சளை வந்து நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி வந்து சிறுநீரக கற்களை ஏற்படுத்தக்கூடியது திறன் இருக்குது மஞ்சள் பொடியில். அதனால சிறுநீரக கற்கள் பிரச்சனை ஆல்ரெடி இருக்கிறவங்களும் என்ன செய்யக்கூடாது, மஞ்சளை வந்து அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அளவுக்கு அதிகமாக மஞ்சளை வந்து நம்ம உணவில் பயன்படுத்தினாலும் நமக்கு சிறுநீரக கற்கள் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள்னாலே ஒவ்வாமை, மேலெல்லாம் அரிப்பு தடிப்பு இந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம். இந்த பக்க விளைப்பு இருந்தால் அவங்களுக்கு ஒவ்வாமை பிரச்சனை இருக்குது. இது தவிர மஞ்சள் பொடியை வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம உணவில் சேர்த்துக்கும் போது ஒற்றை தலைவலி ஏற்படும். சிலருக்கு வந்து மத்தியானம் சாப்பிட்ட பிறகு பார்க்கும்போது ஒரு தலைவலி, ரொம்ப மோசமான ஒரு தலைவலியாக இருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உணவில் வந்து மஞ்சளினுடைய அளவு அதிகமாகும் போது கண்டிப்பாக ஒற்றை தலைவலி பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். இதை தவிர சிலருக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து அளவுக்கு அதிகமாக உணவில் சேர்க்கும் போது கண்டிப்பாக குமட்டல் குமட்டல் பிரச்சனை, வாந்தி வர மாதிரி இருக்கும், இந்த பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் விட்டமின் சி இருக்குது, கூட்ட கூடவே வந்து பி சிக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ரெண்டுமே நோய் எதிர்ப்பு திறனை வந்து வலுப்படுத்தக்கூடியது. ஆனாலும் அளவுக்கு அதிகமாக மஞ்சளை நம்ம எடுத்துக்கும் போது அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே கலைக்கக்கூடிய திறனும் இந்த மஞ்சளில் இருக்குது. அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது நமக்கு வாய்வு பிரச்சனை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, மஞ்சள் அளவுக்கு அதிகம் பயன்படுத்தும் போது வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் அப்படிங்கிற செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளையும் இந்த மஞ்சள் பொடிகள் ஏற்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சைக்கு, பெரிய அறுவை சிகிச்சை, எந்த அறுவை சிகிச்சை முடிஞ்சிருந்தாலும் அதுக்கு பிறகு வந்து மஞ்சளுடைய பயன்பாட்டை அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. ஏன்னா மஞ்சளை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது இந்த இரத்த போக்கு வந்து அதிகமாக்கும். சரிங்களா? அந்த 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 புண்கள்ல இருந்து அதிக அளவில் ரத்தம் வந்து ப்ளீட் ஆகும், ரத்தம் உறைதலை வந்து தடுக்கும். அதனால ஒரு அறுவை சிகிச்சைக்கு பிறகு மஞ்சள் வந்து அதிக அளவில் உணவில் வந்து சேர்த்துக்கொள்ளக்கூடாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்க, இரத்த சோகையெல்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக மஞ்சளை வந்து உணவில் சேர்த்துக்கொள்ளவே கூடாது. சரிங்களா? இரும்பு சத்து குறைபாடு, இரத்த சோகை இருக்கிறவங்க கண்டிப்பாக மஞ்சள்களை உணவில் சேர்த்துக்கொள்ளக்கூடாது. அது மாதிரி ஆண்கள் வந்து மஞ்சளை வந்து அளவுக்கு அதிகமாக தினமுமே எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு மலட்டுத்தன்மை, அதாவது இந்த விந்தணு உற்பத்தி வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஆண்களும் அளவுக்கு அதிகமாக மஞ்சள் உணவில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கு மஞ்சள் நல்லதான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், மஞ்சள் வந்து கண்டிப்பாக சர்க்கரையினுடைய அளவு வந்து கட்டுப்பாடாக வச்சுருக்கும். அதனால் சர்க்கரை நோயாளிகள் மஞ்சள் மஞ்சளை வந்து உணவில் எடுத்துக்கிடலாம். ஆனாலும் அவங்க வந்து அளவுக்கு அதிகமாக மஞ்சள்களை எடுக்கும்போது அந்த சர்க்கரை நோய் அந்த அளவு இருக்கு இல்லையா, சர்க்கரையினுடைய அளவு வந்து குறைஞ்சி கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆபத்து வரலாம். அதனால் சர்க்கரை நோயாளிகளும் அளவோடு தான் மஞ்சளை வந்து எடுத்துக்கிடணும். இதை தவிர கர்ப்பிணி பெண்கள் எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் மஞ்சளை வந்து உணவில் எடுத்துக்கிடலாம். ஆனாலும் அவங்க அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. அது வந்து சில இடத்துல வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது, குழந்தை வந்து ரொம்ப வெள்ளையாக பிறக்கணும், ரொம்ப ஃபேராக பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாலில் வந்து மஞ்சள் பொடிகளை கலந்து குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது கர்ப்பிணி பெண்கள். அது நல்ல பழக்கமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பழக்கம் கிடையாது. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பாலில் மஞ்சள் பொடியை போட்டு கலக்கும் கலக்கும் போது மஞ்சள் பொடி உள்ளே போகுது. அது தவிர சாப்பாட்டில் உள்ள மஞ்சள் பொடி, அப்படி நிறைய மஞ்சள் பொடி உணவில் சேரும்போது கருப்பை சுருக்கம், அதாவது கருப்பை சுருக்கம் ஏற்ப ஏற்பட்டுனா கண்டிப்பாக சீக்கிரமாக குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வந்து இந்த கருப்பை பிடிப்பு ஏற்படும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா கருப்பை இரத்த கசிவு ஏற்படும். அதனால் கர்ப்பிணி பெண்கள் வந்து அளவுக்கு அதிகமாக மஞ்சளை அந்த டைமில் வந்து உணவில் சேர்த்துக்கொள்ளக்கூடாது. இதை தவிர ஈரல் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக மஞ்சள் பொடியை உணவில் எடுக்கவே கூடாது. பித்தப்பை பிரச்சனை இருக்கிறவங்க மஞ்சள் பொடியை உணவில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இவங்க தான் அந்த உணவில் அந்த ஈரல் பிரச்சனை இருக்கிறவங்க, பித்தப்பை பிரச்சனை இருக்கிறவங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா இரத்த சோகை, இரும்பு இரும்பு குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்க, சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க, இவங்க வந்து மஞ்சள் பொடியை சுத்தமாக உணவில் சேர்த்துக்கொள்ளக்கூடாது. மற்ற நம்ம மற்றவங்கள சொன்னேன் இல்லையா, ஒட்டை தலைவலி இருக்கும்போது, கொமட்டல், வாய்வு, ஒவ்வாமை, அறுவை சிகிச்சைக்கு பிறகு மலட்டுத்தன்மை ஏற்படுத்தும் சர்க்கரை நோயாளிகள், இவங்கெல்லாம் வந்து என்ன ப என்னன்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. அவங்க எடுத்துக்கிடலாம், அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது, அவ்வளோதான். மஞ்சளில் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் மஞ்சளில் வந்து ஆபத்துக்கள் அதிகமாக தான் இருக்குது. பார்த்தீங்களா? நம்ம தினம் பயன்படுத்தக்கூடிய மஞ்சளில் இவ்வளோ ஆபத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மஞ்சளில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சளில் குர்குமின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அந்த குர்குமின் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்முடைய நோய் எதிர்ப்பு திறனை வந்து அதிகரிக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடியது. இன்னொன்று இந்த குர்குமின் வந்து அலர்ஜி எதிர்ப்பு தன்மையை கொடுக்குது, சரிங்களா? அதனால் அலர்ஜி புண் ஏதாவது வந்தாலே நம்ம என்ன செய்வோம், மஞ்சளை தூக்கி மேலே தேய்ப்போம். ஏன்னா அதில் வந்து குர்குமின் அப்படிங்கிற ஒரு மூலக்கூறு இருக்குது. அதனால் கண்டிப்பாக அது அலர்ஜி எதிர்த்து போராடக்கூடியது, புற்றுநோய் செல்களை பாதுகாக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தி அளிக்கக்கூடியது அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மஞ்சள் பொடிகளில் இருக்குது.
ஒரு நாள் எவ்வளவு மஞ்சள் தூள் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரம் மில்லி கிராம் அளவுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம் மஞ்சள் தூளை. இதை தவிர இந்த மஞ்சள் தூளில் என்ன கலப்படம் எல்லாம் கலப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூளில் வந்து மெட்டானில் மஞ்சள் அப்படின்னு கலப்பாங்க. அந்த மெட்டானில் அப்படிங்கிற பொருள் வந்து ஒரு கெமிக்கல், சரிங்களா? அது நச்சு வாய்ந்த கெமிக்கல். இது வந்து எதுக்காகனா இந்த மஞ்சளுக்கு நிறம் கொடுக்கறதுக்காக கோதுமை மாவு சேர்ப்பாங்க, சுண்ணாம்பு தூள் சேர்ப்பாங்க, இதுக்கு கூட இதுவும் சேர்ப்பாங்க. அப்போ தான் அந்த மஞ்சள் வந்து மஞ்சள் கலரில் தெரியுங்கிறதுக்காக மெட்டானில் மஞ்சள் அப்படிங்கிற ஒரு கெமிக்கலை சேர்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, let chromate அப்படிங்கிற ஒரு ம கெமிக்கலையும் சேர்க்குறாங்க. அந்த let chromate எதுக்கு சேர்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டான ஒரு மஞ்சள் கலர் கொடுக்கும், சரிங்களா? அந்த பிரைட்டான ஒரு பிரகாசமான மஞ்சளை கொடுக்கறதுக்காக இதில் வந்து let chromate அப்படிங்கிற ஒரு கெமிக்கலையும், இதுவும் நச்சு வாய்ந்த கெமிக்கல் தான், அதையும் வந்து மஞ்சள் தூளில் சேர்க்குறாங்க. இதை தவிர வந்து காட்டு மஞ்சள் அப்படின்னு சேர்ப்பாங்க. அந்த காட்டு மஞ்சள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மஞ்சள் இல்லாமல் ஒரு மரத்தினுடைய வேர், மரத்தினுடைய வேர்களை வந்து பொடிச்சு இது கூட சேர்ப்பாங்க. அப்படி இதில் வந்து மெட்டானில் மஞ்சள், let chromate மஞ்சள், சுண்ணாம்பு தூள், காட்டு மஞ்சள், கோதுமை மாவு அப்படின்னு மஞ்சள் தூள்களில் நிறைய கலவைகள் வந்து கலக்குறாங்க. சரி, நம்ம இதுலன்ட்டு எப்படி கடையிலேருந்து வாங்கும்போது இதை எப்படி பார்த்து வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதான் சொன்னேன் இல்லையா, நம்ம எப்பொழுதுமே மசாலா தூள் வாங்கும்போது அந்த அந்த கவரில் வந்து எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படிங்கிற ஒரு குறியீடு இருக்கணும். அது இருந்தால் தான் அது வந்து தரமான மஞ்சள் தூள். பெரிய அளவில் கலப்படம் கலக்காத மஞ்சள் தூள்னா அந்த அந்த மஞ்சள் பேக்கெட்டில் வந்து எஃப்எஸ்எஸ்ஏஐ அந்த குறியீடு இருக்கும். அது இதுக்கு மட்டும் இல்லை, எந்த மசாலா வாங்கினாலும், மிளகாய் பொடி, மண் மல்லிப்பொடி, கரம் மசாலா என்ன வாங்கினாலும் அந்த குறியீடு இருக்கணும். எஃப்எஸ்எஸ்ஏஐ இந்த குறியீடு இருந்தால் மட்டும்தான் அது தரமான மஞ்சள் தூள் அப்படின்னு வந்து அது பார்த்து நம்ம வாங்கலாம். இதை தவிர நம்ம வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் வந்து கலப்படம் இல்லை, தூய்மையான மஞ்சள், அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் வெள்ளத்தில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கலக்கி பாருங்கள். கலக்கும்போது சுத்தமான உண்மையான மஞ்சள் வந்து அதிக அளவில் கலரை ஏற்படுத்தாது, ஒரு லைட்டாக ஒரு மஞ்சள் தூளை அந்த தண்ணியில் ஏற்படுத்தும். மற்றபடி அது அப்படியே வந்து தண்ணி கடியில் படிஞ்சிடும், சரிங்களா? கலர் வந்து அவ்வளோ மஞ்சளாக மாறாது, லைட்டாக ஒரு மஞ்சள் தூள் மஞ்சள் கலர் வரும். மற்றபடி மஞ்சள் தூள் வந்து அப்படியே அடியில் படியும். இப்படி இருந்துச்சுன்னா அது தூய்மையான மஞ்சள் தூள். மஞ்சள் பொடியை போட்டோடனே தண்ணி வந்து நல்லா அடர் மஞ்சள் நிறத்தில் மாறுச்சுன்னா அது வந்து கலப்படம் சேர்க்கப்பட்ட இந்த மெட்டானில் மஞ்சள், let chromate மஞ்சள் சேர்க்கப்பட்ட கலப்படமான மஞ்சள் அப்படின்னு வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த மெத்தடில் வந்து நம்ம மஞ்சள் கலப்படம் கலந்ததை கண்டுபிடிக்கலாம். சரி, இன்றைக்கி இந்த மஞ்சள் பற்றி சொன்ன தகவல் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி யாருக்காவது திரும்பவும் மஞ்சளை பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கணும்னா கீழே ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா நான் திரும்ப சொல்கிறேன். இல்லைன்னா நம்ம லைவை முடிச்சுக்கலாம். சரி, மஞ்சள் பற்றி சொன்ன தகவல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனிவே நன்றி, வாழ்க வளமுடன்.